ரவுடிசம் பண்றோம்னு சொல்லுவாங்க. நம்மளை காப்பாத்திக்கிறது பேரு ரவுடிசம்னா ரவுடிசம் பண்ணுவோம்.
தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் வன்னி தமிழன் மணி. நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நாம் பதிவிடும் காணொலி அனைத்தும் உங்களை வந்து சேரும். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஐபேக் நிறுவனம்னா என்ன, அதுல பிரசாந்த் கிஷோர் யாரு அப்படின்னு. அந்த நிறுவனம் தான் இன்னைக்கு திமுக ஆட்சியில உட்கார்றதுக்கு முக்கிய காரணமா இருந்தது. 400 கோடி ரூபா முதலீடு பண்ணி இந்த ஆட்சி அமர்ந்திருக்கு இந்த திமுக கம்பெனி. இந்த திமுக கம்பெனிக்கு வியூகம் வகுத்து கொடுத்து 2021 தேர்தலில் எப்படி திமுக ஆட்சியில் அமரணுங்கிறதுக்கு அனைத்து பாதையும் வகுத்து கொடுத்தது இந்த பிரசாந்த் கிஷோர் அவர் தான். இதுக்கு 400 கோடி ரூபா திமுக இருந்து அவர் பெற்றிருக்காரு. இவர் மூலமா தான் அந்த விடியல் பயணத்தை ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்தார். ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு சொல்லி ஒரு நாடக கம்பெனி நடத்தி ஆட்சி கட்டில் அமர்ந்தாங்க திமுக. இவர் நிறைய அரசியல் கட்சிகளுக்கு வியூகம் வகுத்து கொடுத்திருக்காரு. அது பெரும் வெற்றியையும் பெற்றிருக்கு. அந்த வகையில இவர் தமிழ்நாடு அரசியல் குறித்து ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காரு. அதுல என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, திமுக 5ல இருந்து 10 தொகுதி வெற்றி பெறுவதே கடினம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னங்க சொல்றீங்க, தமிழ்நாட்டுல திமுக தான் பலமா இருக்கு, எப்படியும் 30 தொகுதிக்கு மேல வெற்றி பெறுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது, நீங்க என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு திமுக கட்சியினரே அதிர்ச்சிக்கு உள்ளாயிருக்காங்களாம். அது எப்படி சாத்தியம் அப்படின்னா அதுக்கு சில தகவல்களையும் அவர் வெளியில விட்டுருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக அரசு மீது பெரும் ஊழல் வழக்குகள் இருக்கு. ஒரு ஆளுங்கட்சியின் அமைச்சர்கள் ஊழல் வழக்குல கைது செய்யப்படுறாங்க. நீதிமன்றத்திலேயே அவங்க குற்றவாளின்னு தண்டிக்கப்படுது. குறிப்பா செந்தில் பாலாஜி, இப்ப பொன்முடி அவர்கள், இவங்க போன்றோர்லாம் தண்டிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இது மக்கள் மத்தியில பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். மக்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லை, இப்பேற்பட்ட ஊழல் கட்சிகளை திரும்பி தேர்ந்தெடுக்க மாட்டாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் கிடையாது, ஜாபர் சாதிக் போதைப் பொருள் கடத்தல் விஷயத்திலையும் திமுக இன்வால்வ் ஆயிருக்காங்க. அந்த ஜாபர் சாதிக்குங்கிறவர் திமுகவோட முக்கிய பொறுப்பாளராகவும் இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த போதைப் பொருள் கடத்தல் விஷயத்துல திமுக ஊபிஸ் நிறைய பேர் சம்பந்தப்பட்டிருக்காங்க. தலைமையிலேயே நிறைய பேருக்கு தொடர்பு இருக்கு. உதயநிதி அவர்கள் மனைவி போன்றோருக்கும் தொடர்பு இருக்குன்னு பல தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் மக்கள் மத்தியில பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம உதயநிதியின் சனாதனம் குறித்த அவதூறு பேச்சு, சனாதனம் ஒழிக்கப்பட வேண்டும், சனாதனம் டெங்கு மலேரியா கொசு போன்றது, இதை ஒழிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவரோட திமிர் பேச்சு மக்கள் மத்தியில வெறும் விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு. இதை எதிர்கட்சிகள் சரியா பயன்படுத்துறாங்க, மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கிறாங்க, குறிப்பா இதை பாஜக கூட்டணி சிறப்பா செய்யறாங்க அப்படின்னு பல தகவல்களை அடுக்கிக்கிட்டே வந்திருக்காரு. அவர் கூறியது போலதான் கள நிலவரம் இருக்கா அப்படின்னு பார்த்தா ஆமா, திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் எங்கு சென்றாலும் மக்கள் புறக்கணிக்கிறாங்க, எதிர்த்து கேள்வி கேட்கறாங்க. ஒவ்வொரு கூட்டத்திலிருந்தும் ஒரு ஒரு எதிர்ப்பு குரல் வராம இல்லை. சில தொகுதிகளில் பிரச்சாரம் பண்றதுக்கே திமுகவினரை அனுமதிக்கிறது இல்லை. அந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். மக்கள் ஏமாந்துகிட்டே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கு இது மிகப்பெரிய உதாரணம். இவர் கூறும் கருத்து கணிப்பையும் கள நிலவரத்தையும் பார்க்கும்போது திமுக 10 தொகுதி வெற்றி பெறதே பெரிய விஷயம்தான் அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் எல்லாம் குறிப்பிடுறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் திமுக எத்தனை தொகுதி தான் வெற்றி பெறாங்கன்னு சொல்லிட்டு. இது போன்ற கள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் இந்த வீடியோ பத்தின கருத்தை நீங்க கமெண்ட்ல பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.